நினைக்க முடியாத அதிசயங்களை உங்களால பண்ண முடியும்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? நம்புங்க, முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தியை கொடுக்கக்கூடிய தெய்வ அம்சங்கள் உங்க பக்கத்திலே உங்களை சுத்தியே இருக்கு. அனுமார், ஆஞ்சநேயர், ராமருடைய நாமத்தை சொல்லியே இந்த உலகத்தையே ஆளக்கூடிய சக்தியை படைச்சவர் ஆஞ்சநேயர். ஒரு மலையே ராம பேர பேரை சொல்லி தூக்கிட்டு வந்துட்டார். அவ்வளவு ஒரு ஆரோக்கியம் பலமும் அவருக்கு கிடைச்சது. எப்படி? அந்த ஒரு பதற்றம் இல்லாத நிலை. இதை கொடுத்தது ராமநாமம். யாருக்கு? ஆஞ்சநேயருக்கு. அதே ஆஞ்சநேயரை நம்ம கும்பிட்டா பலனும் ஆஞ்சநேயரோட பலனும் சேர்ந்து நமக்கு வந்ததுன்னா சில அதிசயங்களை பண்ண முடியும். அதுக்குண்டான சக்தியான ஒரு பாடலை தான் துளசிதாசர் எழுதியிருக்காரு. அதுதான் அனுமார் சாலிசா. சாராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். இந்த அனுமார் சாலிசா யூடியூப்ல எல்லாம் இருக்கு. நீங்க போட்டு தொடர்ந்து கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லி பாருங்க, புக்கை வச்சுக்கிட்டோம். இதை நான் சொல்லக்கூடிய காலகட்டம் வரைக்கும் நீங்க செஞ்சீங்கன்னா உங்களால அதிசயங்களை பார்க்க முடியும். நீங்க நினைக்க முடியாத அதிசயங்கள் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஒரு கோரிக்கை, மிகப்பெரிய கோரிக்கை வைங்க, அது நடந்தே தீரும். என்ன வேணா வைங்க, அந்த உறுதியோட செஞ்சீங்கன்னா கண்டிப்பா நடக்கும். தொடர்ந்து ஒரு நூறு நாட்கள் நான் சொல்லக்கூடிய இந்த பிராக்டிஸை பண்ணுங்க. என்னன்னா, வீட்டுல காலையில சுத்தமா குளிச்சிருங்க. குளிச்சுட்டு ஆஞ்சநேயரோட போட்டோ வைங்க, ஒரு விளக்கு வைங்க, அவருக்கு நெய்வேத்தியம் வைங்க. நீங்க என்ன நெய்வேத்தியம் வச்சாலும் அவர் ஆத்மார்த்தம் எடுத்துப்பாரு. மெயினா வெத்தலை வைங்க, ஓகேங்களா? வெத்தலை மாலை முடிஞ்சா வெத்தலை மாலை செஞ்சு போடுங்க. வெத்தலை பாக்கு, பூப்பழம் தாங்க, வெத்தலை பாக்கு வச்சுட்டு அனுமார் சா அனுமார் சாலிசாவை பிராக்டிஸ் பண்ணுங்க. அதை பாராயணம் பண்ணுங்க, பாடலா பாடுங்க. இதை சொல்ல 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 பல அதிசயங்களை உங்களுக்கு நடத்தி காட்டுவார் ஆஞ்சநேயர். அனுமார் சாலிசாவை தொடர்ந்து நூறு நாட்கள் யார் பாராயணம் செய்யறாங்களோ அந்த பாராயணத்துடைய முடிவு அவங்களுக்கு அதிசயங்களை காமிக்கும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது சாதாரண விஷயம், இது அனுபவம். பலர் இதை செஞ்சு அவங்க வெற்றி பெற்று அவங்க வாழ்க்கையில என்ன நினைச்சாலும் நினைச்சதை விட அதிகமா அனுபவிச்ச பல எடுத்துக்காட்டுகள் உண்டு. ஓகேங்களா? அதனுடைய வழிமுறை தான் இப்ப சொல்லியிருக்கேன். பூ பழத்தங்க வெத்தலை பாக்கு வைக்கிறீங்க, இந்த அனுமார் சாலிசா சொல்றீங்க. சொல்லும் போது ஊதுவத்தி கற்பூரம் வைங்க. வச்சுட்டு உங்களுக்கு ஏதோ ஒரு கோரிக்கை இருக்கும், அது சின்னதா இருக்கும். அது சின்னது மாத்திரம் இல்லாம இருக்கிறதுலே உங்களுக்கு என்ன வேணும் அது பெருசா பெருசா அங்க கோரிக்கையா வைங்க. அப்ப அந்த சின்னது எல்லாமே தானா நடக்கும். புரியுதுங்களா? நமக்கு ஒரு சின்ன கோரிக்கை இருந்தா நீங்க பெரிய கோரிக்கை சேர்த்து வைங்க. அப்போ இதை வைக்கும் போது இதெல்லாம் ஈஸியா நடந்துட்டு வெளில வந்துடும். அப்பேற்பட்ட அந்த பலன் இந்த அனுமார் சாலிசா கொண்டு, அது ஸ்பெஷலி ராகத்தோடு இந்த அனுமார் சாலிசாவை சொன்னால் அதனுடைய பலன் நூறு மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ராகம் எப்படிங்க ராகம் எனக்கு எப்படி தெரியும், எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாதுன்னா, எல்லாத்துக்கும் இப்ப யூடியூப் இருக்கு. யூடியூப்ல அனுமார் சாலிசா வித் ராகம் போடுங்க, வரும். அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ராகத்தை எடுத்துக்கோங்க. அனுமார் சாலிசா புக்கு விற்கும், புக்கு வாங்கிக்கோங்க. இதை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ண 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 உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு வாயில அந்த உச்சரிப்பெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு அப்புறம் இந்த தொடங்குங்க. தொடங்கக்கூடியது அனுமாருக்கு விருப்பமான நாட்கள்ல தொடங்குங்க. அதாவது ஒண்ணு சனிக்கிழமை தொடங்குங்க, இல்ல செவ்வாய்க்கிழமை தொடங்குங்க. முடியிற நாள் எந்த நாளாக வேணா இருக்கட்டும். தொடங்குறது எப்படி இருக்கு? இப்ப பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலம் நாங்க என்ன பண்ணுவோம்னா, ஒரு அஞ்சு நாள் வேண்டாம், அஞ்சு நாள் விட்டு ஆறாவது நாள் தொடங்கிடுங்க. அந்த வைக்கிற அந்த நைவேத்தியங்களை நீங்க சாப்பிடுங்க, இல்ல மரத்தடியில போட்டுருங்க. ஓகேங்களா? இதை தொடர்ந்து செய்யுங்க. பல அதிசயங்களை பாருங்க. பார்த்துட்டு உங்க பலன்களை எனக்கும் சொல்லுங்க. உங்களுடைய அனுபவம் பலருக்கும் பாடமாக அமையும். நீங்க பலருக்கு எடுத்துக்காட்டா வாழ்வீங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். சாய்ராம்.